24 மணி நேரமும் சாயப்பா உங்களையே நினைக்க வைப்பதற்கான ஒரு மந்திரம். அந்த 24 மணி நேரத்தை அவர் உங்களை நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா குபேரனே உங்க வீட்டுக்கு வந்து மூட்டை மூட்டையா கொட்ட ஆரம்பிச்சிடுவார். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக தானாக நடக்கும். ஒரு பெரிய மாயாஜாலம், ஒரு பெரிய ஒரு அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த 24 ஹவர்ஸ் வாழ்க்கையில் 365 நாட்கள், ஒரு வருஷம் அப்படி சொல்கிறேன் இல்லையா, 1000 நாட்கள் வரைக்கும் உங்களையே சாயப்பா நினைப்பதற்கு உண்டான வழிகள் என்ன, தொழிலை எப்படி செய்யணும், ஏன் வியாபாரம் மந்தமாக இருக்குது, எல்லாத்துக்கும் பதில் வேண்டாமா? உழைப்பாளர் தினத்தில் வந்து உழைக்கிறதை பற்றி பேசுகிறேன்னா என்ன ஆகும்? ஸோ எடுத்துக்கோங்க, பெரிய தொழிலதிபர் ஆவீங்க. 100க்கு 100 உண்மை. இது சத்தியமான வார்த்தைகள், நிச்சயமாக நடக்கும்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, பலருக்கு அதிசயங்களை சாயப்பா செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அதில் கேட்குற நீங்களா கூட இருக்கலாம். இப்படி தான் ஒரு சாய்ராம் ரொம்ப நாட்களாக தனக்கு ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது மிராக்கள் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது கிடைக்காது அப்படின்னு நாம் ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அந்த பதிவில் அவங்க முழு மனதோட அதை கேட்டு அதற்கு அப்புறம் அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எதை நாம் அந்த பதிவில் சொன்னோமோ அதை அவங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மிராக்கிள் அப்படின்ற ஒரு சாப்டரையே அவங்க மறந்து போயிட்டாங்களாம். அதற்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்ததுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மிராக்கிள் நடக்கணுன்றதுக்காக தெய்வத்தை வணங்கும் போது தெய்வம் அந்த மிராக்கிளை கொடுக்கல. அந்த மிராக்கிளை ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு நடந்தோம் அப்படின்னா தெய்வம் பரிசா கொடுக்குது மிராக்கிள்.
நம்ம வேலை வாங்குற மாதிரி தெய்வத்தையும் நம்ம வேலை வாங்கலாம். நம்ம ஒரு மனுஷனை வேலை வாங்குறோம், நம்ம ஒரு மனுஷனை வேலை வாங்குறோமா இல்லையா? இதை செய் அதை செய்ன்னு சொல்கிறோம். அதே போல் நம்மளும் தெய்வத்தை வேலை வாங்கலாம். நான் இது இப்போ மட்டும் சொல்லலை, முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். என்னைக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அன்னைக்கு தெய்வம் நமக்கான வேலைகளை செய்யும். அன்னைக்கு தான் வேலையை ஆரம்பமும் ஆகும். அது வரைக்கும் தெய்வம் வேலை செய்யாது. 24 மணி நேரமும் தெய்வம் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யணும். அடிக்கடி இங்கே சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, என்னெல்லாம் கடவுள் பாப்பாரா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் கடவுள் கேட்பாரா? எனக்கு நிச்சயமாக எனக்கு புரியல. ஏன்னா என்னுடைய துன்பம் இப்போ வரைக்கும் நீங்கவே இல்லை. அப்போ கடவுள் என்னை பார்க்கலன்னு தானே அர்த்தம், கடவுள் என்ன நினைக்கல அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு 100க்கு 100 மதிப்பு நான் கொடுக்குறேன். ஏன் தெரியுமா? உண்மையிலேயே கடவுள் உங்களை பார்க்கல, கடவுள் உங்களை நினைக்கல. ஏன்னா கடவுள் நினைக்கிற அளவுக்கு நாம நடந்துக்கல, அதனால அவர் நினைக்கல. இதுதான் ரீசன், வேற எந்த ரீசனும் இல்லை. ஒரு மனுஷனை உங்க மேல அட்ராக்ட் பண்ணணும், உங்களை பார்க்க வைக்கணும், உங்களை நினைக்க வைக்கணும்னா நீங்க அமைதியா இருந்தா நினைக்க வச்சிட முடியுமா? அப்போ உங்களோட ஆட்டிடியூட்ஸ் ஏதாவது தேவைப்படுது, உங்க கேரக்டர்ஸ் தேவைப்படுது அந்த இடத்துல. ஒரு மனுஷனை அட்ராக்ட்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஒரு கவனத்தை கொண்டு வர்றதுக்கு உண்டான வார்த்தைகள். ஏன்னா சில வார்த்தைகள் வந்து தப்பாக போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். ஏன்னா நம்ம என்றைக்குமே அன்பை சாய் குடும்பத்தில் எல்லாருமே சொக்க தங்கங்கள். இப்போ நான் வந்து எனக்குன்னு சில கஸ்டமர்ஸ் நான் அட்ராக்ட் பண்ணணும்னா என்னோட கேரக்டர்ஸ், என்னோட ஆட்டிடியூட்ஸ் அங்கே பேசணும். நான் நல்ல ட்ரெயினர் ஆனாலும் அதை தாண்டின ஒரு கேரக்டர்ஸ் ஒன்று இருக்குது, அதுதான் மெயின். நான் வந்து பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சுட்டு வந்து மேனேஜ்மெண்ட்டை பற்றி, பிஸ்னஸை பற்றி பெரிய அறிவுபூர்வமாக நான் பேசினேன்னா அது 10% பலன் கொடுக்கும். ஆனால் எனக்கு 90% பலன் தான் வேணும். ஆனால் எதையுமே படிக்காமல் என்னுடைய மனசையும் என்னுடைய செயல்களையும் நான் அதற்கு தகுந்த மாதிரி, விவேகானந்தர் சொல்லுவார் இல்லை, நீ ஒரு வேலை செஞ்சால் அந்த வேலையாக நீ இரு.
நீ எந்த வேலை செய்கிறியோ அந்த வேலையாகவே நீ மாறிடுன்னுவார். கடவுள் எல்லாருக்கும் ஒரு ஒரு கடமைகளை கொடுத்துருக்காரு. சில பேருக்கு பிஸ்னஸ் மேன் அப்படின்ற ஒரு டியூட்டி, சில பேருக்கு ஒரு இடத்துல தொழிலாளியாக வேலை செய்யணுன்ற டியூட்டி, சில பேருக்கு சிறு தொழில் அப்படின்ற ஒரு டியூட்டி, சில பேருக்கு செருப்பு தைக்கிறது ஒரு டியூட்டி, சில பேருக்கு கொரியர் பாயாக இருக்கிறது டியூட்டி, சில பேருக்கு வீட்டில் சமைக்கிறது டியூட்டி, இன்னும் சில பேருக்கு வீட்டு வேலை செய்யறது டியூட்டி. ஸோ வேலையில் வந்து நீ குறை சொல்லாத, வேலையை அவமானமாக நினைக்காத, கொடுத்த வேலையை புனிதமாக நினைச்சா போதுமா, அந்த வேலையாகவே நீ மாறிடு. ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி அந்த வேலையாகவே அவர் மாறணும். என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? நாளைக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய செருப்பு கடை வச்சு 10 பேரை வேலைக்கு வச்சு நீ முதலாளின்ற கல்லா பெட்டியில் உட்காரலாம். என்னால் நான் 2-3 தடவை பதிவில் சொல்லியிருக்கேன், பஸ் ஸ்டாப் கிட்ட செருப்பு தைக்கிறவர் அவர்கிட்ட ஏதாவது செருப்பு இதாகிடுச்சுன்னா போய் தைச்சுப்போம், ஷூ வந்து தைக்கிறது அதெல்லாமே. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் அவர் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு செருப்பு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்கு போகும்போது திடீர்னு பார்த்தா வெள்ளை ஷர்ட்டு, வெள்ளை வேஷ்டி, கையில் வந்து கிட்டத்தட்ட I think 2 பவுன் மோதிரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக மோதிரம், அதில் செருப்போடைய படம் போட்ட மோதிரம். அந்த முகத்தை கண்டுபிடிச்சிருக்க. அந்த முகம் என்னை கூப்பிடுது, வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்குங்க, நீங்கள் எங்கே தம்பி? நீங்கள் என்கிட்ட தான் தம்பி செருப்புலாம் தைப்பீங்க. உண்மையிலே சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ பெரிய கடை, ரொம்ப பெரிய கடை, நல்ல குவாலிட்டியான செப்பல்ஸ் வந்து அங்கே சேல் பண்ணுறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு ஷாப்ஸ். கொஞ்சம் ஸ்டைலிஷ் இருக்காது, ஆனால் பட் குவாலிட்டி இருக்கும். அப்போ தான் வந்து எனக்கு உண்மையில் ஒரு ஆனந்த கண்ணீர். அப்போல்லாம் சாயப்பெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா அப்போவே எனக்கு சில விஷயங்கள் எல்லாம் கடவுள் போன ஜென்மத்தில் சொல்லி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுண்ணா அப்படின்னு. இப்போ கூட ஷூவை வந்து வாங்கினாங்க தான், 1100 ரூபா ஷூ எனக்கு வந்து 600 ரூபாய்க்கு கொடுத்தாரு. பூட்ஸ் ஷூ மாதிரி செம்ம குவாலிட்டி. அது வந்து பிளேடில் போட்டு கிழிச்சாலும் கிழியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரிஜினல். ஸோ அந்த அளவுக்கு ரேட்டையும் குறைச்சி கொடுப்பாங்க. எனக்கு நான் ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதால நம்ம தான் சும்மாவே பாராட்டிக்கிட்டே இருப்போமே எல்லாரையுமே. பலன் எதிர்பார்த்தலாம் இல்லை, அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணால் ஏதோ வந்து சந்தோஷம் எனக்கு. ஆனால் ரொம்ப சூப்பர் செம்மண்ணா இப்படின்னா அப்படின்னும் போது ஒரு நமக்கு வந்து ஆர்வமாக கதை கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேறாங்கன்னா அந்த முன்னேற்றத்துக்கு உண்டானது. அப்போ தான் எனக்கு இதான்ப்பா தொழிலை நான் நல்லா பண்ணேன், அவ்வளோதான்ப்பா.
அப்படின்னாரு. ஆனால் நீங்கள் அப்படி ஆவீங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்களா அப்படி கேட்கும்போது சத்தியமாக இல்லைப்பா. அதாவது எதிர்பார்த்து நான் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி எனக்கு 4 கஸ்டமர் வந்தாலும் அந்த கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நான் நீட்டாக ரெடி பண்ணி கொடுப்பேன். சரியான காசு வாங்குவேன். சில பேர் வந்து 50 ரூபா ஆயிருக்கும் செலவு, நான் 70 ரூபா சொல்லுவேன். சரி சரி தலையாட்டுவாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா கொடுப்பாங்க. அண்ணா இல்லைண்ணா இல்லைப்பா, அதை கூட நான் சிரித்த முகத்தோட வாங்கிப்பேன். இல்லை கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி மனசளவில் கூட யாரையும் நான் திட்டினது இல்லை. நம்மளாம் என்ன பண்ணுவோம், லாபம் இல்லைன்னா கற்றுக்கணும் கற்றுவோம், நீ அவ்வளோதான் முடிஞ்ச அப்படின்ற மாதிரிலாம் பேசுவோம். சரி தம்பி, அதனால என்ன தம்பி அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நான் ஒரு 1 hour பேசுகிறேன் அவர்கிட்ட. 1 hour பேசும்போது அவர் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எனக்கு அதெல்லாம் ரொம்ப தேவையானதாக இருக்கும். ரொம்ப நான் வந்து இன்வால்வ் ஆகிட்டேன். எப்படின்னா மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், ஏதாவது நீங்கள் பின்னாடி ஃப்யூச்சரில் தொழிலதிபர் ஆகணும், இல்லை ஒரு பெரிய செருப்பு கடை வைக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு அந்த மனுஷன் சொன்ன பதிலை தான் உங்களுக்கு சொல்கிறேன். கடவுள் சொன்ன பதில் அது, சாயப்பா சொன்ன பதில், ரைட்டா? சாயப்பா சொன்ன பதில். எதிர்பார்த்து செய்யலை, எந்த வேலையையும் தாமதப்படுத்தாமல் ஒழுக்கத்தோட நேர்மையான முறையில் செய்யணும். நமக்கு லாஸ் வந்தாலும் அதை வந்து அந்த லாஸை நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டால் பாடத்தை படிச்சுக்கோங்க. அடுத்தவங்க ஏற்படுத்துனாங்கன்னா மன்னிச்சிடுங்க. அது ஒரு மாத்திரை மருந்துக்கு கொடுத்த மாதிரி. இப்போ அந்த 20 ரூபா வந்து ஒரு டீ குடிச்சா எனக்கு ஆயிருக்கும், அவ்வளோதான். அடுத்த நாள் அந்த டீயை நான் குடிக்கல, அந்த செலவை உழைப்பினோட வருமானமாக நான் பண்ணேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. எவனோ ஒருத்தன் காசு கொடுக்காததுக்கு இவர் வந்து அடுத்த நாள் செலவு பண்ணலை. இப்போ ஒரு கஞ்சன்னு சொல்லுவீங்களா, இல்லை வந்து புத்திசாலித்தனம் சொல்லுவோமா? சில பேர் கஞ்சன் சொல்லுவாங்க, ஆனால் நான் சொல்லுவேன் புத்திசாலி. வருமானத்தை தொலைச்சாரு, அதனால தொலைச்ச வருமானத்துக்கு தொலைச்சவரை எதனால் தொலைச்சாரோ அந்த நபரை திட்டலை, அந்த நபரை சிரிச்ச முகத்தோட வாங்கிட்டார். ஆனால் இவர் தான் வாயை வைத்த பட்டினி போட்டுக்கிட்டார். அப்போ என்ன நடக்குது இங்கன்னா, கடவுள் இவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். கடவுள் இவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். என்ன அது யாரோ ஒருத்தன் யாரா அது கலியுகத்தில் இப்படிப்பட்ட ஆசாமி, இவன் ஆசாமி இல்லைப்பா, இவனுக்கு தேவையானதை பண்ணி கொடுப்பான்னு சும்மா சட்டு பொட்டுன்னு அந்த வளர்ச்சி. நமக்கும் வளர்ச்சி என்ன பண்ணாலும் வரமாட்டேங்குது. ஷீரடி மாசத்துல 10 தடவை போனாலும் வளர்ச்சி வரமாட்டேங்குது. ஏன்னா மனசு சுத்தம் இல்லை, உழைப்பில் கவனம் இல்லை. இதெல்லாம் ஒரு பொழப்பா, அப்படின்னு நாம் நம்ம பொழப்பை நம்மளை மட்டும் அவமானப்படுத்திக்க இல்லாமல் 10 பேர்கிட்ட சொல்லி அந்த பொழப்பை அவமானப்படுத்துகிறோம். இதெல்லாம் ஒரு வீடா அப்படின்னு கேட்குறோம். நம்ம குடிக்கிற இருக்க வீட்டையே இதெல்லாம் ஒரு வீடா, ஒரு ஓலை குடிசை வீடு மாதிரி இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது இந்த வீட்டில் தங்குறதுக்குன்னு. நீ உழைச்ச, நீ எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சியோ அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு வந்திருக்குது. நீ அதிகமாக உழைச்சிருந்தா வீடு மாளிகை மாதிரி வாங்கியிருக்கலாம். உன்னோட உழைக்கிறதுக்கு நீ வந்து இவ்வளோ தூரம் தயங்கி உன் உழைப்புக்கு நீ சரியாக உழைக்காம சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தி வீடு சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே நம்ம மூலமாக பெறப்பட்டது தான், நம்ம மூலமாக அழிக்கப்பட்டது தான். எதெல்லாம் பெறப்பட்டதோ அதற்குண்டான தகுதி இருக்கும்போது அழிச்சது நாம தான், இன்னொருத்தன் கிடையாது. ஸோ நிறைய மனுஷங்களோட வாழ்க்கை புலம்பல்களே இப்படி தாங்க இருக்குது. அப்போ கடவுளை நாம் 24 மணி நேரமும் நினைக்க வைக்கிறோமா? இதுதான் பெரிய கேள்வி. இந்த கேள்வியை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அப்போ 24 மணி நேரமும் நினைக்க வையுங்க. எப்படி அந்த செருப்பு தைக்கிற ஒரு மகா புனிதமான ஒரு ஆன்மா இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சக்சஸ் அடைஞ்சிருக்காங்கன்னா நம்மால ஏன் அடைய முடியாது? கடவுளுடைய அருட்பார்வை இல்லாமல் ஒருவனும் வாழவே முடியாது. ஒருத்த வாழறான்னா கடவுளோட அருட்பார்வை இருக்குதுன்னு அர்த்தம். தப்பு செஞ்சிடவன் வாழ்றான்னா கடவுளோட அருட்பார்வை இருந்துச்சுன்னு அர்த்தம். இருந்ததுக்கே அவன் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தா அவன் எப்படி வாழ்வான்? இருந்ததே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போன ஜென்மத்துல அவன் நல்லது பண்ணான், அதனால கடவுள் அவனை பார்த்தாரு. அந்த பார்த்த பல இந்த ஜென்மத்துல வரைக்கும் அறுவடை பண்ணிட்டு இருக்கான். இப்ப கடவுளோட பார்வை வந்து உக்ரத்தோட வெளிப்பாடா இருக்குது. அடுத்த ஜென்மத்துல அவனுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைய கடவுள் கொடுக்கணுமோ அந்த கடவுள் அந்த வாழ்க்கையை கொடுப்பார். அப்போ அந்த தொழிலுக்கு மட்டும்தானா? எல்லா தொழிலுக்கும். நீங்க இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்கன்னா நீங்க வீட்டை சமைச்சு கொடுக்கறத தான் மற்றவங்க சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க சமைச்சு கையில கொடுக்கறதால தான் அவங்க நல்ல வேலை செஞ்சு அவங்களோட ஆன்மாவும் அவங்க உடலும் அவங்க மனதும் ஹாப்பியா இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அதை நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையை படைச்சது யாரு? கடவுள். அப்ப படைச்சவனையே நீங்க வந்து கேவலப்படுத்துறீங்க. படைச்சவனை கேவலப்படுத்தினா படைத்தவன் எப்படி உங்களை அருள் கொண்டு பார்ப்பான்? பார்ப்பானா? சத்தியமா பார்க்க மாட்டான், சத்தியமா பார்க்க மாட்டான். அப்போ உங்களோட ஒட்டுமொத்த டார்கெட்டும் லட்சியமும் என்னவா தெரியுமா இருக்கணும்? 24 மணி நேரமும் கடவுள் என்னுடைய நினைப்போட இருக்கணும்.
கமெண்ட் பண்றீங்களா? 24 மணி நேரமும் கடவுள் என்னுடைய நினைப்புடன் இருக்க வேண்டும். மறுபடியும் சொல்றேன், 24 மணி நேரமும் கடவுள் என் நினைப்போடு இருக்க வேண்டும். அன்பே சாயில இப்ப விஷ்ணு சாய்ராமுக்கு வந்து அந்த வெற்றி சயின்ஸ் வந்து கொடுக்கறதால இந்த வாக்கு தத்துவத்தை நிறைய மிஸ் பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ வாக்கு தத்துவத்தையும் இனிமேல் 2 பதிவுலையும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். அதை நீங்கள் வந்து எடிட் பண்ணி எனக்கு அனுப்பும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதை நம்ம யூடியூப்ல போஸ்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேருது, நிறைய பேருக்கு நல்லா ரீச் ஆகுது. அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை செய்யுங்க. ஏன்னா பல பேருக்கு இந்த ஒரு வார்த்தைகள் மூலமாக நீங்கள் தெரியப்படுத்தும் போது அது உங்களுக்கும் பலனாகுது, அவங்களுக்கும் பலனாகுது. அப்போ 24 ஹவர்ஸ் சாயப்பா என்னை விட்டு இருக்க முடியாது, அதில் நான் உறுதியாக இருக்கேங்க. இப்போ வரைக்கும் நான் உறுதியாக இருக்கேன். 24 மணி நேரமும் என் சாயப்பா என் நினைவோடு இருக்கிறார், என் நினைப்போடு இருக்கிறார். நம்ம எப்போ வந்து சாயப்பாவா மாறுறோம் தெரியுமா? சாயப்பாவா நம்மளுடைய அருட்பார்வை நம்ம மேல படும்போது அவருடைய சாயல்ல நம்ம மாறுறோம், அவருடைய சாயல்ல நம்ம மாறுறோம். என்கிட்ட சில பேர், இதை நான் பெருமைக்க சொல்றேன்னு சத்தியமா நினைக்காதீங்க, அது ஆண்டவன் சாட்சியா இதை நான் பெருமைக்க சொல்லல. எனக்கு கிடைச்ச அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கணுன்ற ஒரே நல்ல எண்ணத்தை வச்சு தான் நான் இங்க சொல்றேன். நான் சொன்ன வார்த்தைகளும் 100க்கு 100 உண்மை. சொன்னவர்கள் என்ன சொன்னாங்கிறத சொல்றேன். ஆனா உங்களுடைய போட்டோஸ்ல உங்க கண்ணு, உங்க தாடி, உங்க தலைமுடி எல்லாமே அவரை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது. யாரு? சாயப்பாவை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது. நம்ம எனக்கு சாயப்பா மாதிரி மாறணும்னு நினைச்சோமா? சத்தியமா இல்லை. சாயப்பா என் கூட இருக்கணும்னு நினைச்சோம். அவர் என் கூட இருக்கணும்னு நினைச்சு நான் நிறைய விஷயங்கள் செஞ்சதால புதுசாக ஒன்றும் செய்யலிங்க. இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கோமோ அதுதான். அப்போ சொல்லும்போது அவராகவே மாறுறோம். இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க கூட யாராவது ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது யாரோ 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் அவங்க கூடவே இருந்தீங்கன்னா அவங்களுடைய ஒட்டுமொத்த கேரக்டர், சாயல் எல்லாமே வரும். கவனிச்சிருக்கீங்களா?
நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேரை யார் கூட நம்ம அதிகமாக இருக்கோமோ, ஒன்று அவங்க நம்மளை மாதிரி மாறுவாங்க, இல்லை நாம அவங்கள மாதிரி மாறுவோம். அப்போ நான் யார் கூட அதிகமாக இருக்கேன்? சாயப்பா கூட. சாயப்பான்னா யாரு? நீங்கள் எல்லாரும் சேர்ந்தது தான். சாயப்பான்றது ஃபோட்டோவில் மட்டும் இல்லை, இங்கே இந்த பதிவை கேட்குறீங்க இல்லையா, நீங்களும் எனக்கு சாயப்பா தான். இதை வந்து உங்களை வந்து பெருமையாக பேசணும், இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு உங்கள் மனசில் நான் அப்படியே ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஹாப்பியாக கொண்டு வரலாம், உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா இதுக்கும் காரணம் இல்லாமல் நான் பேசலை, சாட்சி இல்லாமல் நான் பேசலை. ஏன்னா கிருஷ்ணர் சொன்னது தான், எல்லார் இடத்துலையும் நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் சாயப்பா வந்து உங்ககிட்ட இருக்க மாட்டாரா? நான் சும்மா பேச்சுக்கு பேசி அப்படியே வந்து உங்கள் மனசை வந்து கொள்ளையடிக்கலாம் இங்கே பேசலை. என்ன பேசணுமோ அதை பேசுகிறேன். என்ன கடவுள் சொன்னாரோ அதை தான் நான் இங்கே சொல்கிறேன். அப்போ நான் உங்கள் மனசில் கொள்ளை அடிக்கிறேன்னா அது கடவுள் உங்கள் மனசில் கொள்ளை அடிக்கிறான்னு அர்த்தம். சந்தோஷ் கொள்ளையடிக்கலை. எனக்கு கடவுள் என்ன சொன்னாரோ அதை என் வாழ்க்கையில் நான் பயன்படுத்தி அந்த அனுபவத்தை தான் இங்கே கொடுத்துட்ருக்கேன். அப்போ என்னுடைய உருவமாக சாயப்பா இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரே காரணம், அவர் எப்படி ட்ரெஸ்ஸை பண்ணாரு, என்ன செஞ்சாரு அப்படிலாம் பார்க்கல. அவர் என்ன சொன்னாரு, எப்படி இருக்க சொன்னாரு, எப்படி பெரிய பெரிய ஞானிகள் சொன்னாங்க, புத்தர் என்ன சொன்னாரு, ஜீசஸ் என்ன சொன்னாரு, அல்லாஹ் என்ன சொன்னாரு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொன்னாங்க, சின்ன குழந்தைங்க என்ன வாழ்க்கையை பற்றி கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு எறும்பு என்ன கற்றுக் கொடுக்குது, ஒரு புறா என்ன கற்றுக் கொடுக்குது, ஒரு யானை என்ன கற்றுக் கொடுக்குது. ஸோ வாழ்க்கையை பற்றி இதுங்கெல்லாம் என்ன கற்றுக் கொடுக்குதுங்க? எறும்பு கற்றுக் கொடுக்குற வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுறுசுறுப்புக்கு பெயர் பண்ணது எறும்புங்க தான். டிசிப்ளின் இல்லாமலே டிராஃபிக் கரெக்டாக நடக்குதுங்க. ஆனால் ஆறு அறிவு படைச்ச மனுஷன் சிக்னல் இல்லைன்னா கேவலமாக வண்டி ஓட்டுறான். ஆனால் எறும்புகளுக்கு டிராஃபிக்கே கிடையாது. ஒரு லைன் போட்டால் அதே லைன் போதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒரே லைன், லைனை மாறாது, லைன் ட்ராக்கை மாற்றாது. கவனிச்சிருக்கீங்களா? கவனிக்கலைன்னா கவனிச்சு பாருங்க. என்ன எறும்பு எப்படி நினைக்கிறவங்க வாழ்க்கை புரியாது. எறும்பு ஒரு ஆன்மாவா நினைச்சு, எறும்பும் ஒரு உயிரா நினைச்சு பாருங்க, ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ரசிக்கும் போதே வாழ்க்கையை கத்துக்கவும் ஆரம்பிச்சிருவீங்க. இது எல்லாம் இங்க இயல்பா நடக்குது. மனுஷன் இயல்பா இல்லாம இருக்கிறதால அப்படி கண்களுக்கு வேற மாதிரி தோணுது. எல்லாமே நேச்சுரல்ஸ், ரைட்? எல்லாமே அப்படி பேஸ்ட் ஆன் நேச்சுரலாக தான் இருக்குது. ஸோ நம்ம இயற்கைக்கு தான் மதிப்பு கொடுக்கறது இல்லை, மரியாதை கொடுக்கறது இல்லையே.
ஏதாவது ஒரு செடி இருந்துச்சுன்னா, ஐயோ அந்த செடி வாடி போயிருக்குது, நம்ம என்ன வள்ளலார் பரம்பரையான்னு. ஒரு பெரிய செடி மரம் இருந்தால் அதை வந்து உடனே என்ன பண்ணுறோம், வேரோட களையிறோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து வேற ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு. இயற்கையை கேவலமாக பார்க்குறோம். இயற்கையை மதிக்கலை, இயற்கையை நேசிக்கலை, இயற்கையை கேவலமாக பார்க்குறோம். கேவலமாக எப்படி பார்க்குறோன்னா, அழிக்க நினைக்கிறது கேவலம் தானே. எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இயற்கை மட்டும் சீற்றம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் எவ்வளவோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் சரி அவனை வீழ்த்தி தள்ளிடும் அந்த மாதிரி. ஆனால் அது எனக்கு பெருமைப்பட்டுக்கல, ஆனால் மனுஷன் தான் பெருமைப்படுறான். அவனை அழிச்சேன் பாத்தியான்றான். மனுஷனுக்கு எல்லாமே பெருமையாக பேசணும். 10 பேர் இல்லை, லட்சம் பேர் இல்லை, 10 கோடி, அதுக்கு மேலே இருக்கா யாரும் இல்லையா? பெருமை பேசணும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து எந்த உருப்படியான விஷயத்தையும் செய்யாமல் வாழ்க்கையை வந்து என்னமோ அவன் பாட்டுக்கும் வாழ்றான் போகிறான். இப்படி தான் நடக்குது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான சரியான முயற்சிகளை நம்ம எடுக்கலை, அதனால் தோற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இனி சரியான முடிவுகளை எடுக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.